என் பிள்ளைக்கு புதுசாக லேட்டஸ்டாக வந்த ஒரு ஃபோனை வாங்கி கொடுக்குறேன். ஆனால் உங்கள் பிள்ளைக்கு பேசிக்கான ஒரு ஃபோனை கூட கையில் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். என் பிள்ளைக்கு நல்ல காஸ்ட்லியான ஒரு காரை வாங்கி கொடுத்து ஊரை சுற்றிட்டு வான்னு சொல்கிறேன். ஆனால் உங்கள் பிள்ளைய காலிலேயே நடக்க சொல்கிறேன். என் பிள்ளைக்கு விதவிதமாக கலர் கலராக ட்ரெஸ்ஸு போட்டு நான் அழகு பார்க்குறேன். ஆனால் உங்கள் பிள்ளைக்கு ஒரே துணியை கொடுத்து இதைத்தான் ஒரு வருஷம், அதை ஒரு ஆயுசு பூரா அந்த ஒரு துணி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துணியை கொடுக்குறேன். என் பிள்ளைக்கு ஊரே பார்க்கறதுக்கு ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வச்சு சந்தோஷமா அமெரிக்காவில் செட்டில் பண்ணி விடுறேன். ஆனால் உங்கள் பிள்ளைய மொட்டை அடித்து மூலியாக்கி என் கூடையே வச்சுக்கிறேன். இதுதான் சினாரியோ, வேறு எதுவும் பெருசாலாம் கிடையாது. இப்போ உயர் நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு தப்பு, உச்ச நீதிமன்றம் அந்த நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு தான் தீர்ப்பு அப்படின்னு சொல்லி ரொம்ப பயங்கரமாக ஒரு ஆர்கியூமெண்ட். அதாவது ஜக்கி ஐயா மேல, ஐயா ஜக்கி வாசுதேவ் இருக்கார் இல்லையா, இப்படி சொன்னால் அவருக்கு பிடிக்காது, அதனால தான் அப்படி சொல்கிறோம். ஜக்கி வாசுதேவ் இருக்கார் இல்லையா, அவரோட ஆசிரமத்துக்குள்ள ரெய்டு போகணும். அதாவது விஷயம் என்னன்னா ரொம்ப யூஸ்வல், இது வரைக்கும் வந்ததெல்லாம் விட இது ஒன்றும் ஒரு பெரிய கேஸ் எல்லாம் கிடையாது. எவ்வளோ பேர் காணாமல் போயிருக்காங்கன்றாங்க. கண்ணுக்கு முன்னாடி சிசிடிவியில் ஓடி வந்து ஒரு அம்மா செத்து போச்சு. இன்னும் பல பேர் வந்து என்ன ஆனாங்கன்னே தெரியல. சில பல செக்ஷுவல் அபியூஸ் கேஸும் கூட இருக்குது. பட் அதையெல்லாம் தாண்டி ஒரு ஆள், ஒரு நல்ல படித்தாள், நல்ல ஒரு உத்தியோகத்தில் இருந்தார், வேளாண் துறையில் அந்த வேளாண் கல்வியில் ப்ரொஃபஸராக இருந்து ரிட்டையர் ஆனவர், வயசு அறுபத்தி ஒம்பது. அவர் போய் என் பிள்ளைய ரெண்டு பேரை மயக்கி உள்ளே வச்சிருக்காங்க. அந்த பிள்ளைகளுக்கு வயசு ஏதோ பதினஞ்சோ பதினாறோ கிடையாது. ஒரு பிள்ளைக்கு வயசு நாற்பத்தி ரெண்டு, ஒரு அம்மாவுக்கு வயசு நாற்பத்தி ரெண்டு, இன்னொரு அம்மாவுக்கு வயசு முப்பத்தி ஒம்பது. எட்டு வருஷமா, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, எட்டு வருஷமா மூலச்சல். ஆனால் இப்போ என்னன்னா உச்ச நீதிமன்றம் அது உயர் நீதிமன்றத்தில் கேஸை போட்டு அந்த கேஸு உள்ளே வர்றப்போ ஜட்ஜு உள்ளே வந்து கேட்குறாப்புல, அந்த பொண்ணு அந்த அம்மா கிட்ட கேட்குறாங்க, ஏங்க உங்களை அடைச்சி வச்சிருக்கான்னு சொல்லி உங்கள் அப்பா அவர் கதறாப்புலையே, அவர் கதறது நெசந்தானா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லைங்க என்னைய அடைச்செல்லாம் வைக்கல, நான் என்னுடைய அதாவது எங்களுடைய சுய விருப்பத்தோட தான் நாங்கள் உள்ளே இருக்கிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடியே அவங்க அந்த அப்பா சொல்லிட்டாரு, இவங்க பயங்கரமாக மூளையை போட்டு பிசைகிறாங்க, அவங்களே நினைச்சாலும் அவங்களால வெளியில வர முடியாத அளவுக்கு அவங்கள இன்டெப்தா உள்ள போய் என்னமோ பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு வசியம் பண்ணியிருக்காங்கன்ற ரேஞ்சுக்கு.
இதைத்தான் நீதிபதி ஐயா கேட்டிருக்காப்புல. இப்போ ஜென்ரலாக இந்த மாதிரி ஒரு கேஸில் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அந்த விக்டிமே சொல்கிறப்போ இல்லைங்க இது என் சம்மதத்தோடு தான் நடக்குதுன்னு சொல்கிறப்போ அந்த கேஸ் அங்கேயே முடிஞ்சு போச்சு. ஆனால் நீதிபதி இதே இப்போ நான் ஆரம்பத்தில் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டேன் இல்லையா, அதே கேள்வி தான். உங்கள் பிள்ளைய மட்டும் சந்தோஷமாக கல்யாணம் பண்ணி வாழ வைக்கிறீங்க, மற்ற வீட்டு பிள்ளையெல்லாம் மட்டும் சாமியாரை போக சொல்கிறீங்க, அவங்க தலையில் மொட்டை அடிச்சு ஏன் மொட்டை அடிக்கணும், ஏன் அவங்கள அப்படி ஊக்குவிக்கிறீங்க? இதுக்குள்ளே அப்போ வேற என்ன அஜெண்டா இருக்குது? அவங்களா வர்றாங்கன்றீங்க, எங்கெங்கேருந்தோ இருக்கிறவங்கெல்லாம் உங்ககிட்ட வந்து சாமியாரப்போ உங்கள் மூலியமாக வந்த ஒரு ஆள் உங்கள் பேச்சு கேட்கலையா அப்படின்னு அவங்க கேட்கறது லாஜிக்கலி கரெக்ட். இதில் வந்து ஏதோ ப்ரீச் பண்ணுற மாதிரி எல்லாம் கிடையாது. எதையோ வந்து செய்யணும் அவங்கள மோட் பின்னாடி மோட்டோலாம் கிடையாது. ஒரு கியூரியாசிட்டி, உண்மையிலேயே என்ன நடக்குதுன்னு தெரியணும் நீங்கள். ஏன்னா இவ்வளவு கேஸுகள் பெண்டிங்கில் இருக்குது, ஒன்று ரெண்டு கேஸு பெண்டிங் இருக்கிறது கிடையாது, நிறையா கேஸு இருக்குது. அத்தனை கேஸு வந்து விசாரிங்க, ஏன் இருக்க முடியல, ஏன் இது ஒரு மர்மமாகவே இருக்கு, உள்ள போய் விசாரிங்க அப்படின்னு கேட்டதுக்கு விசாரணை போயிட்டு இருக்கும் போதே உச்ச நீதிமன்றத்தில் போயிட்டு ஒரு ஸ்டே வாங்கியாச்சு, இடைக்கால தடை வாங்கியாச்சு. பண்ணாதீங்க, இந்த மாதிரி ஒரு ஸ்தாபனத்துக்குள்ள நீங்க போகவே கூடாது, போலீஸோ இராணுவமோ போகக்கூடாது. அப்படி என்ன ஸ்தாபனம் அது? பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்க்கு தேவைப்பட்ட உள்ள நுழையும், தேவைப்பட்டால் தேவைப்பட்டால் எதிர்கட்சியில் ஏன் சீஃப் மினிஸ்டர் வீட்டுக்குள்ளெல்லாம் போயிட்டு எடுத்துட்டு வர்றோமே, அது எல்லாத்தையும் விடவா இது? ஒரு இடத்துல ஒரு பிரச்சனைன்னு வந்தப்ப அந்த பிரச்சனையை பேசி தீர்க்கலாம் முடியாது, என்ன ஏதுன்னு விசாரிச்சு உண்மையை வெளிக்கொண்டு வந்து தான் தீர்க்க முடியும். இப்ப அவங்க கேட்கிறாங்க ஏன் போனீங்க? எனக்கு அதுதான் ஜக்கி வாசுதேவ் இந்தியா சட்டத்திட்டங்களுக்கு அப்பாற்பட்டவரா? ஜக்கி வாசுதேவை யாருமே குறை சொல்லக்கூடாதா? ஜக்கி வாசுதேவ் என்ன பண்ணாலும் எல்லாரும் பொறுத்துக்கிட்டு போகணுமா? ஏன் இந்த இடத்துல உள்ள போகணும்? உண்மையில சட்டம் எல்லாருக்கும் சமம்னு தானே சொல்லியிருக்காங்க. இல்ல அவர் சட்ட திட்டங்களுக்கு அப்பாற்பட்டவர். அம்பேத்கரை சட்ட திட்டத்துக்கு கட்டுப்பட்டவர் தான்ப்பா. அம்பேத்கரை விட பெரிய ஆள் அந்த ஜக்கி வாசுதேவ் அப்படின்னு வெளியில கேட்கிறார். அதாவது இப்போ அங்கே எதுவுமே நடக்கல, எல்லாமே வந்து ரொம்ப ப்ராப்பராக தான் போயிட்டு இருக்கு. யாரும் யாரையும் ஏமாத்தல, யாரும் யாரையும் வசியப்படுத்தல, கட்டாயப்படுத்தல, யாரும் யாரையும் வந்து மெஸ்மரைஸ் பண்ணல. சரி, உள்ள விட வேண்டியதானே. நல்லா பாருங்க, யார் வரணும்னு சொல்றாங்களோ அவங்கள கூட்டிட்டு போங்க, யார் அழுகுறாங்களோ அவங்களுக்கு நாங்கள் பொறுப்பேற்றுக்கணும், நாங்கள் தப்பு பண்ணணும் சொல்ல வேண்டியதானே. ஏன் சொல்ல மாட்டேன்றாங்க? ஒய்? அந்த ரெண்டு பேர் இருக்காருல்ல, இப்போ அதுக்கு நியாயம் கேட்கணும்.